ஏய் ஏய் களை நோண்டு பிடுங்க.
இதோ வருதுங்க.
வருதா?
இதோ.
எடு. கொடி பிடிங்கிட்டு அடி நோண்டணுமா? அது மொத்தத்தையும் பிடுங்க பிடுங்க. அப்போ நான் பிடுங்கல, நான் ரெக்கார்டிங்கில் இருக்கிறேன்.
ஏய் புடுங்க வா. இல்லை
இதெல்லாம் முதல்ல பிடிங்கிடு, அப்புறம் அதை நோண்டு.
அக்கா, ஐயோ புட்டுருந்தா பாருங்க.
நண்பர்களே, இதான் எங்கள் கைனி பார்த்துங்கோ. தர்பூசணி ஃபுல்லாக வேஸ்ட்டு. விற்கான அந்த துணி காயுது. பூக்கள் தோட்டம். ஏய் இங்கே கூட பூக்குதே. ஏய் உனக்கு நோண்ட தெரியுமா, நோண்ட தெரியாதா?
ஐயோ எனக்கு என்ன நோட தெரியாதுடா.
இரு. இந்த பாரு புட்டு புட்டு எடுக்குது பாரு.
எனக்கு தெரியாதுடா.
சுற்றி பள்ளமாக நோண்டு, அப்புறம் நோண்டு.
எனக்கு இந்த புட்டு புட்டு ஏற்றுட்டேன் நான்.
லூசு பையா விற்கணும்டா, லூசு மாரி பண்ணுவான்டா நீ.
எனக்கு தெரியாது இதெல்லாம் எப்படின்னு ஒன்று. முன்ன பின்ன நான் செஞ்சிருந்தா பரவாயில்ல.
அப்படியே என்ன போடுவாங்க.
இந்த
ஏடியா கை அதே தானே இருந்தது.
நான் தெரியலையே எனக்கு. உனக்கு எவ்வளோ ஆயம் போயிருக்குமோ? இது என்ன அப்படி போகுது ஒரு மாதிரி வேறாட்டம்.
வேறாட்டம் ஓ
இதுதான் நான் புடுங்கின கேங்கு.
காட்டுறேன்.
காட்டு காட்டு.
வீர சாகசம் செய்து விட்டேன்.
அதை அதை எடு, அதை எடு,
அதே அதை நோண்டு, கடி போட்டு நோண்டு.
எது இப்படி புடுங்கணுமா?
எடு அதை. இரு நோண்டு நோண்டு, கலர் சுற்றி நோண்டு.
எடைய கலட்டு கலட்டு அதை கலட்டு எடுத்து கைங்க தான் ஏதோ போகிறான், அது போகிறான்.
நேது மதே. ஏய் அது அது பூரா மாதிரி.
இப்போ என்ன பண்ண?
அது சுற்றி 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 நோண்டு முதல்ல, கைங்களை படக்கூடாது.
கலக்கிட்டு போட்டு போதே விற்கணும்டா. இப்போ பிடிங்க பாரு, இப்போ பிடுங்க, இப்போ பிடுங்க. ஒன்று வச்சிருங்க, வச்சிட்டு நோண்டி
ஆ வருது.
சக்சஸ்.
வர வச்சிருங்க. வச்சுட்டேன்.
ஆ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே காட்டு, இங்கே காட்டு.
இதோ பாருமா.
ரெண்டு.
அதான் சரி.
பாருங்க, இதுதான் கர்ணக்கிழங்கு.
வெள்ளிக்கிழங்கு
ஏய் என்ன கை?
இது வந்து கர்ணக்கிழங்கு.
வெள்ளிக்கிழங்குடா, வெள்ளிக்கிழங்குடா.
வெள்ளி வெள்ளி, அதாவது காலுக்கு போடுற வெள்ளி.
ஆடா லூசு, வேஸ்ட் துண்டை சக்கரை வெள்ளிக்கிழங்குடா, சக்கரை வெள்ளிக்கிழங்குடா.
வெள்ளிலாம் இதுல இருந்து தான் தயாரிக்கிறாங்க. நீ திருப்பாங்க, நீ திருப்பி இப்படியே, நீ திருப்ப வீடியோ காட்டு.
சரி என்ன உனக்கு தெரியாது, இதெல்லாம் காட்ட முடியாது.
நீ வீடியோ போட லைவ் போடுங்கிறது.
ஏய் பாரா வீடு
எடையா இந்த
ஆ சரி.
என்ன வருது? லைவில் கூட என்ன போடுவான் லைவ்.
ஆமா, அது கூட போராடி கிடக்குற நீ.
மொத்தத்தையும் எடுக்கணும், எடு நோண்டு.
எடுத்துரு வேண்டியதுதான்டா.
இந்தா, இது இப்படிதான் அந்த கிழங்கு வருமா?
ம் போட அண்ணன்
வயசு சாப்பிட்றதான் அப்படியே.
இது
பச்சையோட சாப்பிடலாம் தானே நல்லா.
இதுல இதுவும் செய்வாங்க தானேம்மா, ஸ்வீட் மாதிரியே.
என்ன செய்யறான்? இந்தா இந்தா நோண்டு, இதில் இருக்குதா பாரு. கழுட்டால் நோண்டு பூசாரு இல்லை, கழுட்டால்
எங்க அது இருக்குது வஞ்சிக்குது.
இதான்
வேறு
நோண்டு இல்லை, அதில் இல்லைடா.
ஏய் இருக்குது, அது இருக்குது பேர் ஏதோ.
அது வேறு தாங்குதே இல்லைடா. இதை விட்டுடு, இந்த இங்கே வா.
ம் வருது பேர்.
நீ ஏமா இந்த மாதிரி வீர நான் இது குடு, உனக்கு குடுங்கவே தெரியல.
இருமா, அது பிடுங்குமா.
கேங்கு
அதை நீ உனக்கு பிடுங்க தெரியல, பிடுங்க. அது வேறு பிடுங்கி போடு. அதோடு அதை அடியில் கற்று நோண்டு.
சொத்தி ஆயிடுச்சு, புழுக்குதுமா இதுல.
ஆ போடு. நல்லா கற்று எடுத்துக்கும், நல்லா கற்று நம்ம எடுத்துக்கும், நல்லா கற்று விற்றுருவோம்.
அது அது பேர் நோண்டி எடு.
அது நோண்டு. கலக்கிட்டு அடியே போடணும் விஜய், அடியே போடு அபி.
எத்தனை மாட்டாண்ட போடு.
கலக்கிட்டு பட்டை வாங்க மாட்டாங்க. ஆ இப்போ அடி அடி வைக்க நோண்டிட்டு. ஆ அது அதே தான். ஆடா லூஸ்.
போகிறான் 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 போகிறான்.
ஆ களைக்கட்டு படக்கூடாது வெளியே. ஒன்று ஒன்றா ஆகிடு, ஒன்று ஒன்றா நல்லா பிடுங்க. அறுத்துடாதடா, உடச்சிடாதடா.
ஆ
ம்
இங்க பாருங்க, இது
ம் ம் தவளை ஒன்று காட்டுறேன்.
நீ அத்தது எடு, விட்டுடாத, பொறுமையாடு. ஆ
குத்தாங்க சொல்லு நல்லா நோண்டிட்டியா? ஆ அப்படிங்க, அதே மாதிரி அப்படிங்க அப்படிங்கிட்டு அதே மாதிரி நோண்டா. அவ்வளோதான். அதுதான் கைங்க இருக்கும்போது நோண்டு. அவ்வளோதான். இஷ்டு போடுறேன், அதே மாதிரி இஷ்டு போடுறேன். கொஞ்சம் அது பாதி நோண்டிச்சா கொஞ்சம் விற்றுட்டு வந்துடும். எத்தனை சடங்கு நாளைக்கு. ஆ அதே தான் விக்கி அபி.
விக்கி தான் வருது,
விக்கி அவர் அங்க இருக்கிறாருமா.
உனக்கு ரெண்டு பேர் பேர் தானே, அது துணி எடுத்து மேலே போடு. ஆ அதே தான் விக்கி அபி.
விக்கி தான் வருது.
ஐயோ ஐயோ கடவுளே, என்ன கேங்கு நோண்டா விட்டுட்டாங்கம்மா.
அவன் பேரை வந்துருன்னு போனான். ஆ ஆ கை பெருசாக தான் இருந்தாகுது.
இப்படி தள்ளி வந்துருமா இது?
போனான். ஆ அதே தான். இவ
இங்க பாருங்க மக்களே, வாத்து
அண்ணக்குள்ளே போடுறா.
அப்படிதானே இருக்குதா?
போடு, அண்ணக்குள்ளே போடு. ம் கொடி தள்ளுற தரணி, நீ கொடி தள்ளுற தரணி.
கடி கொடி பூச்சி நீ இரு, அப்படியா வைப்பாங்க.
ஏ
நீ முதல்ல இழுத்து போடு, நான் இழுத்துக்கிறேன்.
நீ தான் வானான்றீங்க. அதை விடு, அதை விட்டு, அது வேணா, அதில் வேணா விடு.
அபி அபி இழுத்து போட சொல்லு. நீ என்ன பண்ணுறீங்க? வா இழுத்து போடா.
அது வேணா.
எனக்கு அந்த மாதிரிலாம் பூச்சி நான் இந்த
கொடி இழுத்து கூட போட தெரியாது.
என்னடா
இந்த பேர் காய் ஏதாவது வந்துச்சு பேருமா.
அவனே பெரிய சொல்லு, அவன் தான் போடுவான். அதுவே அந்த சின்னதில் திரு.
ஐயோ ஏமா பாதி புட்டுன்னு.
அது எத்தனை வேண்டித்தான் எடு, அண்ணக்குள்ளே போடு. அது எடு. நம்ம சொல்கிறது நம்மளே செஞ்சுக்கலாம். ம் இவன் வேறு போட்டா ஒன்று போடுறீங்க.
தூக்கி எடையை தூக்கி போடுமா அதை. பாம்புக்கும் போகிற போகுது போதுன்னு.
பாம்புலாம் இருக்காதுடா.
எப்பா நீ கம்முன்னுறா எப்பா.
ஆ அதை போடு விக்கி.
விக்கி இல்லை அபி
அவன் இவன் வராதனால அவன் கூப்பிட்டு கூப்பிட்டு அவன் பேரே வருது. எடையை போடுப்பா. ஐயோ கூப்பிட்டான். இவன் லூசா பையன்டி இவன். வச்சு அன்னத்தை நோண்டு சீதா போய்.
சிரிக்கிற பேரை போட்டுட்டு.
ஏ எல்லாம் புட்டு தானே தோண போகிறாங்க, அப்புறம் என்ன?
ஆ வாங்குறோம், அது மாதிரி வாங்குறோம்டா.
ஆ எக்ஸ்ட்ரா போட்டு விடு.
அதெல்லாம் நீ யோசிச்சாடுமா.
ஆ போட்டு விடு.
இந்த
அபிக்கிட்ட ஊற்ற அனுப்புண்ணா.
எனக்கு ஆ மக்களே இதை பாருங்க, புலத்தாசி மாரி இருக்குது இது.
அபி ஆ என்னன்னு தெரியல. ஆ பார்த்து பார்த்து கலக்கிட்டு போட்டு போகிறேன்.
ஆ இங்காட்டு
ஆ மண்புழு.
ம்
ஏம்மா இந்த மண் சாப்பிடுதுமா இதை?
எதா சொத்தப்படுது, அதுக்காக வெட்டிடணும், வெட்டி வித்துடணும்.
இந்த பாரு, இந்த
வெட்டி கூட சொத்தப்படுது.
லிங்கி வேற வருது. நான் என்ன செய்வது தெரியல.
அடே இன்னும் கொஞ்சம் ஒன்று ஒன்றுலாம்
அந்த கூடை மட்டும் போதும்.
எங்க நீ அடியணும்
இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்த ஐடியா. இதெல்லாம் கொடுவா, இதெல்லாம் கேளுங்க.
புடு எல்லாத்தையும்.
அதெல்லாம்
கேங்கு தான்,
போடுறா பெருக்கலடா, அதெல்லாம் கைங்க தாண்டா போடுறா. இதுவும் கைங்க தாண்டா.
எல்லாம் கேங்கு தான்.
இப்போ இங்கே இருக்குமா இருக்காதா?
பாரு கீரை பாரு. ஆ பார்த்து போடு, அங்கே தான் போடு, பார்த்து போடு, நோண்டு. ஆ கீரை போடணும்.
இருக்குது இருக்குது பேர்
ஏன் கடாக்குதுடா ராகி மாய தாண்டா.
பெருசாக இல்லை.
இல்லை கீது கீது பாரு, போடு இன்னும் கொஞ்சம். இல்லை
இந்தம்மா அது வந்து
ம்
ஈமா
அவன் தூங்கக்கூடாத பண்ணிக்கிறான்.
கைங்க காணுமே.
கைங்க தான் ரொம்ப காணும் இந்த வாட்டி. போன வாட்டி நல்லா கைங்க இருந்ததுப்பா.
அது
கைங்க இந்த வாட்டி ரொம்ப இல்லை.
எந்த பக்கம் யாரா கூடமா போகுதுன்னு தெரியுது.
என்னடா
கொட்டி கேக்கு போட்டுக்குச்சு. ஏ
போடுங்கடா.
ஏ லிங்கி அவுத்துக்குதே.
இப்போ நீ கட்டின்னு வாப்பா. நான் ஒரு பீடி ஆற்றுங்க, நீங்கள் ஆற்றுங்கிறேன்ற.
ஏய் ஐயோ, நான் வேற கலரை வேற கருப்பாயிடுவேன் நான்.
நீ இப்போ கலராகிறியா?
எறும்பு.
பார்த்து நோண்டு.
சிட்டெரும்பு.
இது வீட்டில் இருக்கலாம் தானே இந்த எறும்பு.
ம்.
ஆ, எடை போடு, எடை போடு, கலக்கிட்ட எடை போட்டு நோ இசி. அது பக்கத்தில் இசி.
எல்லாம் நான் துண்ணு வச்சுக்குது.
அதான் என்ன தெரியலையே.
எறும்பா?
அதான் சொன்னேன், மண்ணு துணி வச்சுக்கிறீங்க.
மண்ணு துபர் அழுகுது. ஃபுல்லாக அழுகுது.
வெட்டிக்கலாமா? ஆ, இசி அதே தான்.
ஆ, பிடிங்கி போடு, அந்த மாதிரி தான் அவன் பிடிங்கிப்பாங்க.
அதுக்கு இது கை விட்டுட்டேன். அட வெயில் ஓவரா
அது அதோ பேர் ஏதோ.
இருக்காதுன்னு நினைக்கிறாங்க அப்படின்னு.
தோக்குதே.
அதான் வந்து சொன்னாங்க.
இதோ பேர், இதோ பேர்.
This is glucose bottle. எப்பாலி சுத்தமாக ஊற்றி சிலிந்தி போதும் மாமா.
என்னடா சொன்ன மாரி என்னடா கைங்க அப்படி ஆகி?
ஏ, எல்லாத்தையும் நோண்டி பார்த்துருந்தா தெரியலையே நான்.
ஆ.
ஏதோ பூச்சி சாப்பிடுது.
ஆ, போன வாட்டி இது மாதிரிலாம் இல்லைப்பா, நல்லா இருந்ததுப்பா போன வாட்டி கைங்கெல்லாம்.
இல்லைன்னா இந்த
போ, நோண்டு நோண்டு போ.
அட இஷ்டு போடுறாடு.
எல்லாத்தையும் இஸ்து போட்டுருமா.
போகிறது.
எறும்பு.
இதெல்லாம் ஒரு மெமரிஸ் தான் உனக்கு.
எஸ்.
என்ன?
அங்கே கத்துறாங்க.
ஆ, அதுதான் சிப்பா தான் நானு. வாடா வா.
ஆ ஆ
என்ன அதுக்குள்ள அந்த
நீ பிடிங்கி போடல, இப்போ நான் போடுறேன்.
அதான் எடுத்து தான் போடுவா.
ஐயோயோ, நம்மளால முடியாது இந்த வெயில்ல. அவள் கிறுக்குன்னு ஆயிடுச்சு இதுவே.